அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களைத்த முக்கிய அறிவிப்பின்படி விடாமல் கொட்டி தீர்க்க போகும் கனமழை தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க படத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் பல்வேறு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை அதன்படி தமிழக கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கடல் போதில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக நாளை நாட்கள் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் அடேக மாவட்டங்கள் குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் பல்வேறு இடங்கள் மிதமான முதல் கனமழை கொட்டித்திற்கு தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திற்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்களும் இம்மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திற்கும் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் வட தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை உண்டு கொடுக்கப்பட்டனர் நாளை மறுதினம் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள் வட தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய போதில் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகள் லேசு மிதமான அவ்வப்போது இருக்கும் கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன மீனவர்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை உண்டு கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடர்ந்தனர் தற்போது மனித முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் குறிப்பாக அதிகாலை வேலையில் மீண்டும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்